Welcome to Pallapatti Ayesha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி உப்பு கறி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழி ஒன்றரை கிலோ. அதுக்கு தேவையான பொருளுங்க இரநூறு கிராம் நல்லெண்ணெய். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது, ஓரளவுக்கு தான் விதமாக காயணும். இப்போ கரெக்டான சூடு. இப்போ இதில் ஒரு ஸ்பூனு மிளகு சேர்த்திடலாம். மிளகு நல்லது, செரிமானத்தையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணம் கொடுக்கும். சீரகம் ரெண்டு ஸ்பூன். இப்போ மிளகா சேர்த்திடலாம். விதை எடுத்த மிளகா, விதை இருக்கக்கூடாது உப்பு கறிக்கு. ஆனால் இருபது பீஸ் எடுத்திருக்கேன். கரெக்டான சூட்டில் தான் இருக்கணும், இல்லாட்டி மிளகா கருகி போயிடும். மிளகு, சீரகம், மிளகா வாசனை வந்துருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு போட்டுடலாம். ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு. இந்த மாதிரி திப்பி திப்பியாக தட்டணும். தட்டி போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த உப்பு கறிக்கு சீரகம் மிளகா ரொம்ப அவசியம். இது கூடயே இது கறிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு கல் உப்பு அதிகமாக தான் இருக்கணும், அப்போ தான் இந்த உப்பு கறிக்கு நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு அஞ்சு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். கோழிலையும் மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கும். ஒரு கிண்டு கிண்டினோடனே கறி அதில் போட்டுடலாம்.
இந்த மசாலாவோட இந்த கறி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். கறி நல்லா திரண்டு வரட்டும். கறி மசாலாவோட இப்படி திரண்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கறியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், கறி ஒரு பதினஞ்சு நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு நம்ம போட்டிருக்க மசாலா ஆயிலோட. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த கறி தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு லிட்டர் கரெக்டாக இருக்கும் இந்த கறி வேகிறதுக்கு. உப்பு காரம்லாம் இது நம்மளுக்கு சுருக்குன்னு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தேவைன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், வர மிளகாத்தூள். ஏன்னா அந்த மிளகாலே நல்லா காரம் இருக்கும். இது எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரம் வேகட்டும். ஒரு இருபது நிமிஷமாக வேகுது. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் இந்த தண்ணியெலாம் சுண்டிடும், சரியாக இருக்கும். சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு, தண்ணிலாம் இல்லை, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பீஸும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து சாப்பிட்லாம். சூப்பராக ஒரு uppu kari ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அப்படியே ஒத்த ஒத்தையாக எப்படி இருக்குதுன்னு கறி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. சாம்பார் ரசத்துக்கு தயிருக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு.